Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சூப்பரான ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும் நானே தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோட தொழில் ரொம்பவே பிடிக்கும். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கஸ்டமர் கால் பண்ணி ஒரு ப்ளவுஸ் ஒன்று ஸ்டிச் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து அது உடனே வேணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. சரி போகிறப்ப வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமே வந்து கடைக்கு போகிறப்ப தான் வந்து வாங்கிட்டு போனேன். கேட்டதுக்கு எனக்கு நைட்டே கொண்டு வந்து கொடுங்க, நாளைக்கு போட்டுக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த ப்ளவுஸ் சாரீ பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ளூ தான், ஆனால் வந்து ப்ளைனாக தான் இருக்குது. இதில் இருந்து நமக்கு அந்த கைக்கு வைக்கிறதுக்கு கொடுத்துருந்த பார்டர் மட்டும்தான் இருக்குது. அந்த பார்டரை வச்சு தான் நம்ம வந்து இப்போ டிசைன் பண்ண போகிறோம். நான் வந்து எதிர்பார்க்கல இன்றைக்கி எனக்கு ஒரு டிசைன் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இருக்குது அப்படின்னு. திடீர்னு வந்து ஒரு பிளான் இல்லை, அதனால வந்து அதுவும் இல்லாமல் இந்த பார்டர் மட்டும்தான் இருக்குது, அதை வச்சு எப்படி டிசைன் பண்ணுறது அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். சரி டக்குன்னு தோணுச்சு இந்த மாதிரி வந்து நம்ம டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அதனால தான் வந்து அந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ கேன்வாஸ் தான் எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து நெக் ஷேப் வந்து நம்ம எடுத்துக்கலாம். நெக் ஷேப் பார்க்கறதுக்கு இந்த நெக்கோட அகலம் வந்து 3 இன்ச்சும் கீழே இறக்கமும் வந்து நம்ம கொடுத்துட்டு நெக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒன் சைடாக அப்படி ரவுண்ட் மாதிரி கொடுத்துட்டு கீழே ஒன் சைடாக வந்து இந்த சைடில் வந்து வளைவு மாதிரி கொடுத்து நான் வந்து வரைஞ்சிக்கிறேன். எக்ஸ்ட்ராவாக நமக்கு வந்து ஒரு 1 இன்ச் அளவுக்கு எவ்வளோ கிளாத் உள்ளார, இது வந்து நெக்கோட ஷேப்புக்கு மட்டும்தான், அதனால அதை மட்டும் விட்டு அதே மாதிரியே சைஸில் வரைஞ்சிட்டு நான் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுறேன். ஏன்னா இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம இது கொடுத்து கேன்வாஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ரொம்பவே வந்து பார்க்குறக்கு நல்லா நீட்டாக லுக்காக இருக்கும். நமக்கு இந்த கிளாத் ரொம்ப மெல்லிசாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான். இல்லை உங்களுக்கு வந்து ஸ்டிஃபாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கேன்வாஸ் யூஸ் பண்ண தேவையில்லை. கிளாத்தே ரொம்ப ஸ்டிஃபாக தானே இருக்குது, அதுக்கப்புறம் எதுக்கு நம்ம அதுக்கு கேன்வாஸ் கொடுத்துட்ருக்கணும். இந்த மாதிரி டிசைன் வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த சைடில் வச்சு ஸ்டிச் பண்ணுவோம். ஆனால் அது வந்து நம்ம தைக்கும் போது மாறிடும். அந்த டிசைன் வந்து அப்படியே ஆப்போசிட்ல வர மாதிரி வந்து ஆயிரும். அதனால அதை வந்து நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக, ஏன்னா வந்து நான் 2-3 தடவை வந்து அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கிறேன். அதனால வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக அந்த டிசைன் நமக்கு இந்த சைடில் வேணும் அப்படின்னா ரைட் சைடு வேணும் அப்படின்னா ரைட் சைட்லேயே இருக்கிற மாதிரியே வந்து நான் பார்த்து தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். இப்போ நம்ம கட் பண்ண மாதிரியே அப்படியே கேன்வாஸை இந்த மாதிரி வச்சுட்டோம். வச்சதுக்கு அப்புறமேல இப்போ நான் கேன்வாஸை சுற்றியும் வந்து அவுட்டர் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். தையல் போட்டு எடுத்ததுக்கு அப்புறமேலு இப்போ நம்ம இதை வந்து மெயின் கிளாத்தில் வச்சிடலாம். மெயின் கிளாத்தில் வந்து நம்ம இப்படி வச்சு தைச்சோம் அப்படின்னா நமக்கு அப்படியே திருப்பும் போது அந்த டிசைன் வந்து மாறிடும். அதே மாதிரியே நம்ம இருக்கிற ஷேப்லேயே வந்து நான் ஒரு தடவை வந்து அரேஞ்ச் பண்ணி பார்த்துக்கிட்டேன். இப்படி நம்ம மேல் பக்கமாக வச்சு தைச்சோம் அப்படின்னா அப்போ திருப்பி விடும்போது இந்த சைடில் தான் வரும், கரெக்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பார்த்துக்கிட்டு அதுக்கு அடுத்து தான் வந்து நான் தையல் போட ஆரம்பித்தேன். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தான் நான் வந்து பிடிக்கிறேன். பிடிச்சதுக்கு அப்புறமேல நம்ம வந்து அப்படியே ஒரு தையல் போட்டு எடுத்துட்டு எக்ஸ்ட்ராவாக உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு விட்டுருக்கிறேன். ஏன்னா நமக்கு ரெடி அளவு எது வேணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்துக்கணும். அந்த ஒரு பிளான் இல்லாமல் 3 இன்ச்சில் ரெடி அளவு எடுத்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக தைக்கும் போது நமக்கு 3.5 இன்ச்சாக வந்துடும். இந்த மாதிரி கிராஸ் கொடுக்கும்போது நம்ம கட் பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணும்போது பண்ணாமல் கிராஸில் கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த துணியிலேருந்து எக்ஸ்ட்ராவாக இன்னும் பிசுறும் வராது. அது ஃபோல்டிங் பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அவுட்டர் சுற்றியும் நான் வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துட்றேன். கரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கைக்கு எவ்வளோ கரை தேவைப்படும், அது போக நமக்கு பேக் நெக்குக்கு எவ்வளோ கரை தேவைப்படும் அப்படிங்கிறத நம்ம வந்து மென்ஷன் பண்ணிக்கணும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ பார்டர் இருக்குது, அது வந்து கைக்கு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத எல்லாமே பார்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நம்ம டிசைனுக்கு எடுத்தது போக மீதி இருக்கிற துணியை வச்சு கைக்கு வந்து நம்ம பார்டர் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கையோட பார்டரை மட்டும் தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ சுற்றியும் அவுட்டர் எல்லாமே வந்து தையல் போட்டதுக்கு அப்புறமே கீழ் பாட்டமும் நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். மடித்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளான ஒரு நாட் டிசைனும் வச்சுருந்தேன். இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து ஒரு 1 ஹவருக்குள்ளாரையே நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். ஏன்னா கொஞ்சம் ஈஸியான டிசைன் தான். நம்ம வந்து டிசைன் இதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுற டைமிங்கும் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சீக்கிரமாக ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து இந்த பார்டரை கேன்வாஸை ஒட்டி நான் வந்து வச்சுக்கிட்டேன். அந்த பார்டரில் நமக்கு எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அதை ஃபஸ்ட்டு நம்ம ட்ராயிங் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து வச்சு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் வந்து ஒரு லீஃப் டிசைன் அதை ஒட்டி தான் வேணும் அப்படிங்கிறனால அதை ஒட்டியே வந்து நான் இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் அதை நம்ம அதில் அட்டாச் பண்ணுறப்ப கரெக்டாக இருக்கும் அந்த ஷேப் வந்து. இப்போ இந்த இடத்துல இந்த மாதிரி 2 லீஃப் வந்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 3 பூ போட்ட மாதிரி இந்த பூ டிசைன் வந்து வேணும். அதனால் மீதி இருக்கிற கிளாத்தை வச்சு ஒரு 3 லீஃப் வர மாதிரி நான் வந்து கேன்வாஸ் வச்சு மடக்கி இந்த மாதிரி வரைஞ்சிக்கிறேன். வரைஞ்சிட்டு அதுக்கப்புறமே வந்து நான் கட் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது அப்படிங்கிறனால ஒரு ஷேப் இல்லை அப்படின்ட்டு திருப்பியும் வந்து கட் பண்ணி பார்க்குறேன். கட் பண்ணதுக்கப்புறமே இது ஓகே இந்த சைஸ் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் மட்டும் லைட்டாக கட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அந்த ஷேப் கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் லைட்டாக மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து இதை அரேஞ்ச் பண்ணி பார்த்தலாம். இப்போ இந்த மாதிரி தான் நம்ம டிசைன் பண்ண போகிறோம். நான் அந்த மெயின் கிளாத்தில் நம்ம வந்து டிசைனுக்காக கிளாத் வந்து எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, அந்த கரை பார்டர், அந்த பார்டர்லேருந்து நான் அப்படியே வந்து ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக அப்படியே வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு வரேன். அந்த பார்டருக்கும் இதுக்கும் மட்டும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கிறேன். ஏன்னா இது சேம் ஒரே கலர் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நமக்கு டிசைன் வைக்கிறதுக்கு சிரமமாக தான் இருக்கும். நம்ம வைக்கிற டிசைனும் பார்க்குறக்கு நல்லா லுக்காக இருக்கிற மாதிரி இருக்கணும், பளிச்சுன்னு தெரியணும். அதுக்காக தான் வந்து டிசைன் வந்து யூஸ் பண்ணுறதே. அதை முதல்ல நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு சில இதுல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சேம் கலர்லேயே வந்து டிசைன் இருக்கும். அந்த மாதிரி டிசைன் இருக்கிறதுக்கு நம்ம வந்து பண்ணாமலே இருக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து பெரிய மாதிரி டிசைன் வேணும் அப்படின்னா நீங்கள் செப்பரேட்டாக அந்த ஜரி கலரில் நீங்கள் நமக்கு பார்டர் வருதுல்ல, அந்த கலரில் நம்ம வந்து தனியாக கிளாத் எடுத்து கூட நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். அப்படி பண்ணாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து இருக்கிற பார்டரே வச்சு அர்ஜென்ட் அப்படின்னு கேட்டதுனால நான் ஒரு மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 11 மணிக்காட்ட வந்து ப்ளவுஸ் கையில் வாங்கினேன். ஸ்டிச் பண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 மணிக்கெல்லாமே நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். கொஞ்சம் ஒர்க் எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமே டிசைன் சூஸ் பண்ணி 3 மணிக்கெல்லாமே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு நைட்டு வந்து கிளம்பும்போது அப்படியே கொண்டு போய் டெலிவரி கொடுத்துட்டும் வந்தாச்சு. இந்த மாதிரி யாராவது எமர்ஜென்சி அப்படின்னு கேட்டால் உடனே வந்து ப்ளவுஸ் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நானும் கஸ்டமர்கிட்ட சொல்லி வச்சுருக்கேன். உங்களுக்கு அவசரம் அப்படின்னா ஒரு நாளில் ஒரு மணி நேரத்தில் கூட நான் வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு. எல்லா கஸ்டமர்கிட்டையுமே வந்து எப்போ வேணும்னாலும் சொல்லுங்கள், தைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா அவங்களே வந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கோ எதுக்கோ போடுறதுக்காக தான் வந்து தைக்கிறது. அதை வந்து நம்ம டைமுக்கு கொடுக்கல அப்படின்னா அப்போ அவங்களுக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து போயிடும். கொடுத்தா உடனே கொடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி எமர்ஜென்சி ப்ளவுஸ் எல்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது ஒரு அமௌண்ட்டையும் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. நார்மல் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி எவ்வளோ வாங்குறீங்களோ அவ்வளோ வாங்கிக்கோங்க. லைனிங்காக இருந்தாலும் சரி எவ்வளோ வாங்குறீங்களோ வாங்கிக்கோங்க. டிசைன் ப்ளவுஸ்னால் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் வந்து ஸ்டார்டிங் 400 500 அந்த மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து தைக்க சொல்லிட்டு அதுக்கப்புறமேலு வந்து அவங்கள்ட்ட அமௌண்ட் இல்லை அப்படின்னா அவங்க வந்து வாங்காமல் விட்டுருவாங்க. அப்போ நம்ம மெனக்கெட்டு உட்காந்து தைச்ச டைமிங் வந்து வேஸ்ட் ஆயிரும். அதுக்காக தான். இப்போ அவுட்டர் பார்த்தீங்க அப்படின்னா சுற்றியும் வந்து ஒரு லேஸ் வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். லேஸ் சூஸ் பண்ணதும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளூ அண்ட் அந்த காப்பர் கலர் மிக்சிங்கில் தான் வந்து ரெண்டு கலர் இருக்கிற மாதிரி தான் வந்து நான் வந்து லேஸ் வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். வெறும் பிளைனாக காப்பரில் வச்சுருந்தாலுமே வந்து நல்லாயிருக்கும். ஆனால் வந்து இந்த ஜரிகை வர இடத்துலலாம் இந்த காப்பர் டிசைன் கொடுத்த இடத்துலையும் காப்பர்லேயே வச்சோம் அப்படின்னா நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காக ப்ளூ அண்ட் காப்பர் ரெண்டுமே கலந்த மாதிரி நான் என்கிட்ட இருக்கிற லேஸில் எது வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணேன். இதுக்கு லேஸ் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு 2 மீட்டருக்கு மேலே வந்து தேவைப்பட்டது. 2, 2.5 அந்த அளவுக்கு வந்து தேவைப்பட்டிருக்கும். அடுத்தது நான் வந்து இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த பேட்ச் எல்லாத்தையும் வந்து ஒவ்வொன்றா அரேஞ்ச் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேலு நம்ம அதை பின் போட்டதுக்கப்புறம் அப்படியே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு நான் எவ்வளோ டிசைனுக்கு சார்ஜ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக 200 ருபீஸ் வந்து நான் சார்ஜ் பண்ணேன். தையக்கூலி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸுக்கு 120 ரூபாயும் லைனிங் ப்ளவுஸ்க்கு 240 ரூபாயும் வாங்குகிறேன். அப்போ இதுக்கு 240 ரூபாய் ப்ளஸ் அதோட பார்த்தீங்க அப்படின்னா புடவை ஓரடிக்கிறது, ஃபால்ஸ் வைக்கிறது, ஃபால்ஸ் தைக்கிறது அதுக்கு வந்து 80 ருபீஸும், லைனிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50 ருபீஸும். மொத்தமாக யாராவது வந்து ப்ளவுஸ் கொடுத்து அதுக்கு புடவை ஓரடிச்சு ஃபால்ஸ் வச்சு லைனிங் போட்டு ஸ்டிச் பண்ண சொன்னாங்கன்னா 370 ரூபாய் வந்து ஆகுது. அந்த 370 ரூபாயோட இந்த டிசைனுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் 200 ரூபாய் சார்ஜ் பண்ணேன். இந்த 200 ரூபாயிலேயே வந்து இதுக்கு உண்டான லேஸு, அப்புறம் நாட்டு, ஒரு ஸ்டோன் பட்டன் வந்து யூஸ் பண்ணுச்சு. இது எல்லாமே வந்து சேர்த்தி தான் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 150 ருபீஸ் இந்த டிசைனுக்கும், எக்ஸ்ட்ராவாக நாட்டு மணி அந்த லேஸ் இது எல்லாத்துக்குமே வந்து 50 ருபீஸ் அந்த மாதிரி தான் நான் வந்து கால்குலேட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் நான் அனுசரித்து வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ரேட்டும் வந்து ஓவராக சொல்லாமல் மீடியமான ஒரு ரேட்டாக இருந்தது அப்படின்னா நமக்கு கஸ்டமர்ஸ் வந்து எப்பயுமே அடிக்கடி வந்து வருவாங்க. அதனால் எனக்கு என்ன வந்து நான் தைச்சதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேனோ அந்த ரேட்டு மட்டும்தான் வந்து நான் கஸ்டமர்கிட்ட வாங்கிக்கிறது. இப்போ மீதி இருக்கிற பார்டரை வச்சு கைக்கும் வந்து ஒரு சிம்பிளான டிசைன் வந்து பண்ணிடலாம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் உங்கள்கிட்ட காட்டின மாதிரி தான் அதுதான் வந்து அதோட அவுட்லுக்கு. இதுக்கு வந்து நான் இன்னும் ஒரு நாட்டும் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சென்டரில் ஸ்டோன் பட்டன் வந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு க்ளூ போட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறமே வந்து அது காஞ்சதுக்கப்புறமே நம்ம வந்து ஒரு ஊசி நூலும் போட்டு நம்ம நல்லா அதை நீடில் போட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்பயுமே வந்து வாஷ் பண்ணும்போது நமக்கு வந்து அந்த பட்டன் வந்து கீழே விழுகாமல் இருக்கும். இப்போ கீழே பார்டர் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு மடி மடித்து நம்ம அதை வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த கை வந்து அளந்து பார்த்தா கையோட பார்டருக்கு அது வந்து கரெக்டாக உள்ளே போயிடுது அப்படிங்கிறனால அந்த அளவுக்கு மட்டும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா எக்ஸ்ட்ராவாக நம்மக்கிட்ட என்ன கிளாத் பத்தலை அப்படிங்கிறதுனால. இப்போ இதை சுற்றியும் அவுட்டர் ஃபஸ்ட்டு தையல் போட்டுட்டு அதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கும் ஒரு லேஸ் கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுக்குமே வந்து நம்ம ஃப்ளவர் டிசைன் மாதிரி கைக்கு ரெடி பண்ண மாதிரி பண்ணலாம். ஒரு 3 ஃப்ளீட்ஸ் வச்ச மாதிரி பூ வச்ச மாதிரி. ஆனால் வந்து கிளாத் வந்து சரியாக போயிடுச்சு அப்படிங்கிறதுனாலையும் கஸ்டமர் வந்து ஒரு 500க்குள்ளே எனக்கு இது எல்லாமே பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அப்பயே சொல்லிட்டேன் 500க்கு உள்ள அப்படின்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் கஸ்டமர்கிட்ட ஆர்டர் வாங்கிட்டு வந்ததே. ஏன்னா அவங்க ஒரு பட்ஜெட் சொல்கிறாங்க அப்படின்னா அதுலேருந்து நம்மளால் கண்டிப்பாக வந்து அந்த பட்ஜெட்டுக்குள்ளார முடிக்க முடியாது. எனக்கு இதுக்கே மொத்தமாக வந்து 370 ஆகிடுச்சு. அதுக்கு மேலே வந்து 130க்கு நம்ம எப்படி டிசைன் பண்ண முடியும்? ஸ்டார்டிங்கே பார்த்திங்க அப்படின்னா 100 ருபீஸ் டிசைனுக்கு வந்து வாங்குறது. ஃபைனலாக இதுதான் இதோட அவுட்லுக்கு. ரொம்பவே சூப்பராக இருந்தது. கஸ்டமருக்கும் இந்த டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும் அப்படின்னா லைக் போட்டு பாருங்கள். இந்த டிசைன் பிடிச்சிருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுதான் இதோட சாரீ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.